மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் சமூகத்திற்கு செய்த நன்மைக்காக தலைமுறை தலைமுறையாக மக்கள் அவரை நினைவில் வைத்திருப்பதாக பிரதமர் narendramodi புகழாரம் சூட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்தின் பதிவை பகிர்ந்துள்ளார். விஜயகாந்த் அற்புதமான மனிதர் என்று கூறியுள்ள பிரதமர் narendramodi தான் விஜயகாந்துடன் நெருக்கமாக உரையாடியும் இணைந்து பணியாற்றியும் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் சமூக நன்மைக்காக விஜயகாந்த் ஆற்றிய பணிகளுக்காக பல தலைமுறைகளைச் சேர்ந்த மக்கள் அவரை நினைவு கூர்வதாகவும் பிரதமர் புகழாரம் சூட்டியுள்ளார். அரசியலமைப்பு சட்டம் காலத்தின் சோதனையை தாங்கி நாட்டை வலிமையானதாகவும் நிலையானதாகவும் ஒற்றுமையாகவும் மாற்றியுள்ளதாக உச்சநீதிமன்ற நீதிபதி பி ஆர் கவாய் கூறியுள்ளார். புதுதில்லியில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் சர்வதேச மையத்தில் நேற்று ஏற்பாடு செய்யப்பட்ட முதல் டாக்டர் அம்பேத்கர் நினைவு சொற்பொழிவு நிகழ்ச்சியில் அவர் உரையாற்றினார். கடந்த ஆண்டுகளில் நாடு பல்வேறு வெளிப்புற ஆக்கிரமிப்புகளையும் உள்குழப்பங்களையும் எதிர்கொண்ட போதிலும் மாறிவரும் தேவைகளுக்கு ஏற்ப அவ்வப்போது அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்பட்டு ஒற்றுமையாகவும் வலுவாகவும் இருப்பதாக நீதிபதி கவாய் தெரிவித்துள்ளார். இயக்குநரும் நடிகருமான எஸ் எஸ் ஸ்டான்லி உடல்நலக்குறைவால் இன்று காலமானார். அவர் மறைவுக்கு திரையுலகினர் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு ஸ்ரீகாந்த் ஸ்னேகா நடிப்பில் வெளியான ஏப்ரல் மாதத்தில் படத்தை இயக்கிய எஸ் எஸ் ஸ்டான்லி இவர் அடுத்து தனுஷை வைத்து புதுக்கோட்டையில் இருந்த சரவணன் படத்தையும் மெர்க்குரி, கிழக்கு கடற்கரை சாலை உள்ளிட்ட படங்களையும் இயக்கியுள்ளார். பெரியார் படத்தில் அண்ணா கதாபாத்திரத்தில் ஸ்டான்லி நடித்திருந்தார். அதன்பின் ராவணன், ஆண்டவன் கட்டளை, சர்க்கார், பொம்மை நாயகி, மகாராஜா உள்ளிட்ட பல படங்களிலும் நடித்துள்ளார். எஸ் எஸ் ஸ்டான்லியின் இறுதிச் சடங்கு இன்று மாலை வளசரவாக்கம் மின் மயானத்தில் நடைபெறவுள்ளதாக அவரது குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். லக்னோவில் உள்ள லோக்பந்து மருத்துவமனையின் இரண்டாவது மாடியில் நேற்றிரவு பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. இதில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த இருநூறுக்கும் மேற்பட்ட நோயாளிகள் பாதுகாப்பாக மருத்துவமனையில் இருந்து வெளியேற்றப்பட்டனர். தீ விபத்து குறித்து அறிந்த முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் பாதிக்கப்பட்ட அனைத்து நோயாளிகளுக்கும் உடனடியாக மருத்துவ உதவி கிடைப்பதை உறுதி செய்யுமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். நேற்றிரவு சம்பவ இடத்திற்கு வந்த உத்தரப்பிரதேச துணை முதலமைச்சர் பிரஜேஷ் பதக் மருத்துவமனை ஊழியர்கள் மற்றும் அவசர சேவைகளின் உடனடி நடவடிக்கையை பாராட்டினார். இந்த சம்பவத்தில் நல்வாய்ப்பாக உயிர் சேதமோ காயமோ ஏற்படவில்லை. ஏமன் நாட்டில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மீது அமெரிக்கா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். இஸ்ரேல் பாலஸ்தீனத்திற்கு இடையிலான போரில் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக செயல்படுகின்றனர். அமெரிக்க போர்க்கப்பல்கள் ஏவுகணைகளை வீசி சரமாரியாக நடத்திய தாக்குதலில் முப்பது பேர் படுகாயமடைந்தனர்.
பரஸ்பர வரி விதிப்பை ட்ரம்ப் நிறுத்தியதால் அமெரிக்காவுக்கு இந்தியாவில் இருந்து நாற்பதாயிரம் டன் இறால் ஏற்றுமதியாக உள்ளது. ட்ரம்ப் வரி விதிப்பை அறிவித்த பின்னர் இம்மாத தொடக்கத்தில் இருந்து தற்போது வரை முதலீட்டாளர்களுக்கு பதினோரு லட்சத்து முப்பதாயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. பரஸ்பர வரி விதிப்பை தொன்னூறு நாட்களுக்கு ட்ரம்ப் தற்போது நிறுத்தி வைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ஐபிஎல் தொடரில் நேற்று லக்னோவில் நடைபெற்ற முப்பதாவது ஆட்டத்தில் சென்னை அணியின் கேப்டன் மகேந்திர சிங் தோனி புதிய சாதனை ஒன்றை படைத்துள்ளார். லக்னோ அணிக்கு எதிரான இந்த ஆட்டத்தில் தோனி லக்னோ வீரர் ஆயுஷ் பதோனியை ஸ்டம்பிங் செய்து வெளியேற்றினார். இதன் மூலம் ஐபிஎல் வரலாற்றில் இருநூறு டிஸ்மிஸல் செய்த முதல் விக்கெட் கீப்பர் என்ற பெருமையை சிஎஸ்கே கேப்டன் தோனி பெற்றுள்ளார். தோனி தனது ஐபிஎல் வாழ்க்கையில் நூற்று ஐம்பத்தி ஐந்து கேட்சுகளையும் நாற்பத்தாறு ஸ்டம்பிங்குகளையும் எடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. செஸ் தரவரிசையில் முதலிடம் வகிக்கும் நார்வே வீரர் மேக்னஸ் கார்ல்சன் பிரான்சில் நடைபெற்ற ஃப்ரீ ஸ்டைல் கிராண்ட்ஸ்லாம் சாம்பியன் பட்டத்தை வென்றார். இந்த போட்டியில் நேற்று நடைபெற்ற இறுதியாட்டத்தில் அமெரிக்க கிராண்ட் மாஸ்டர் ஹிகாரு நகமுராவை ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து என்ற கணக்கில் தோற்கடித்தார். சேலத்தில் நடைபெற்ற மாநில அளவிலான ஏர்கன் சுடும் போட்டியில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். மாநில அளவிலான ஏர்கன் போட்டி சேலத்தில் நடைபெற்றது. பனிரெண்டு, பதினாறு, பத்தொன்பது, இருபத்தி ஒன்று மற்றும் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டவர்கள் என ஐந்து சுற்றுக்களாக போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் சேலம், மதுரை, கோவை, சென்னை, திருச்சி, நாமக்கல், ஈரோடு உள்ளிட்ட பதினெட்டு மாவட்டங்களைச் சேர்ந்த நூற்றுக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை திறம்பட வெளிப்படுத்தினர். தொடர்ந்து அனைத்து சுற்றுகளிலும் வெற்றி பெற்று முதல் மூன்று இடங்களை பிடித்தவர்கள் தேசிய அளவில் நடைபெறும் போட்டியில் பங்கேற்க தேர்வு செய்யப்படுவர்.